அனைவருக்கும் வணக்கம். Envazhi Cinema சேனலுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று Vidaamuyarchi படத்தோட அந்த முதல் வார இறுதியில் என்ன மொத்த வசூல் அப்படிங்கிற விவரத்தை சொல்ல போகிறோம். படம் வெளியாகி இன்று ஐந்தாவது நாள். இந்த நான்கு நாட்கள் மிக முக்கியமான நாட்களாக பார்க்கப்பட்டன. ஏன்னா இந்த படம் ஏதோ ஒரு பண்டிகை நாள்லையோ அல்லது விசேஷ தினத்திலேயோ வெளியாகலை, ஒரு சாதாரண வேலை நாளில் வெளியாச்சு. அதற்கடுத்த நான்கு நாட்களும் வந்து பெரிய விசேஷம் ஏதும் கிடையாது, விடுமுறை நாள் அப்படிங்கிறத தவிர வேறு ஒன்றும் இல்லை. அடுத்து இன்று வேலை நாள் ஆயிடுச்சு. நாளை வந்து தைப்பூசம், அதற்காக அது ஒரு விடுமுறை நாளாக வந்து கணக்கில் எடுத்துக்க முடியுமான்னு தெரியல. இப்போது இந்த முதல் நான்கு நாட்களில் இந்த படம் என்ன வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கும் எல்லாருக்குமே. ஏன்னா இந்த படம் வெளியான போது அது குறித்த விமர்சனங்கள் வந்து கலவையாக இருந்துச்சு. ஆரம்பத்தில் சில சிலர் வந்து இந்த படம் நல்லா இருக்குன்னாங்க, நிறைய பேர் வந்து நல்லா இல்லைன்னாங்க, படமே பார்க்காம நல்லா இல்லைன்னு சொன்ன ஒரு கூட்டம் இருந்தது, அது வேற விஷயம். ஆனால் இரண்டாவது நாளே வந்து இந்த போக்கு வந்து மாறுச்சு, இந்த மனநிலை மாறுச்சு பல பேருக்கு. இரண்டாம் நாள் படம் பார்த்த பலரும் வந்து இது நல்லா இருக்கே படம், ஏன் இதில் நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க, ஏன் இந்த மாதிரி எதிர்மறை கருத்து வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்க ஆரம்பித்தாங்க. இதுதான் Tamil Cinema வோட இப்போ தலையாய பிரச்சனையே வந்து இதுதான். இந்த மாதிரி பெய்டு ரிவ்யூஸு அல்லது ஒரு குறிப்பிட்ட நடிகருக்கு எதிராக மோசமாக கருத்து பரப்புவது, அதாவது ஒருத்தர் படத்தை பார்க்காமையே நல்லா இருக்க நல்லா இல்லையா இதெல்லாம் தெரிஞ்சிக்காமையே நல்லா இல்லை அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறது. அந்த மனநிலை இங்கே நிறைய பேருக்கு இப்போ இருக்குது. அது குறிப்பாக Rajinikanth, அஜித், சிவகார்த்திகேயன் இந்த மாதிரி நடிகர்கள்னு வரும்போது வந்து இவர்களுக்கு எதிராக ஒரு பெருங்கூட்டம் எதிர்மறையான கருத்துக்களை பரப்புறதை பார்க்க முடியுது. பட் என்ன பண்ணாலும் வந்து ஒரு நல்ல படம் நல்லா இருந்துருச்சு அல்லது அந்த குறிப்பிட்ட நடிகர்கள் வந்து நல்ல விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள எதுவுமே பண்ண முடியாது. இவருடைய தவறான கருத்துக்கள் எல்லாமே வந்து அவர்கள் கழுத்துக்கு மாலையாக தான் மாறும். அப்படித்தான் வந்து Vidaamuyarchi முதல் நாளில் நெகட்டிவாக பேசினாங்க, ரெண்டாவது நாளில் பாசிட்டிவ், மூன்றாவது நாள் படம் பார்த்தவங்க ரொம்ப நல்லா இருக்குன்னாங்க. ஞாயிற்றுக்கிழமை நான்காவது நாள் படம் பார்த்த பலரும் இந்த படம் குறித்து மிக நல்ல விமர்சனங்களை வந்து பதிவு பண்ணாங்க. தங்களுடைய கருத்துக்களை வந்து நேர்மையாக பதிவு செஞ்சதை பார்க்க முடிஞ்சது. இப்போ இந்த நான்கு நாட்களில் படம் என்ன தொகையை வசூலிச்சது அப்படின்னு பார்க்கலாம். நான் இந்த படம் முதல் நாளில் இருபத்தாறு கோடி ரூபாய் இந்த படத்தோட வசூல் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நான் சொன்னது வந்து எக்ஸாக்டான ஃபிகர் தாங்க, இதில் கூடுதல் குறைய ஒன்றும் இருக்காது. மிஞ்சி போனால் ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் வித்தியாசம் தெரியலாமே தவிர இதுதான் எக்ஸாக்டான்னு சொன்னேன். நம்ம சேனலுக்கு பேட்டி அளித்த திருச்சி ஸ்ரீதர், அதாவது திரையரங்க உரிமையாளர் சங்கத்தோட நிர்வாகிகள் ஒருத்தர், அவர் இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் விவரங்களை வந்து மனசுக்கு படுறத தெளிவாக சொல்லிருவார். குறிப்பாக இந்த பேட்டை விசுவாசம் அந்த கிளாஷ் வந்து இல்லையா, அந்த டைம் வந்து எந்த படம் அதிக வசூல் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய அந்த சோசியல் மீடியா சண்டையே நடந்துக்கிட்டு இருந்தது. அந்த டைமில் மேடை ஏரியே வந்து சொன்னார், அதாவது ரெண்டுமே வந்து பெரிய வெற்றி படங்கள், நல்ல லாபத்தை கொடுத்த படங்கள் தான். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், அதாவது மற்ற உலகம் உலகெங்கும் வர்ற வசூல் அந்த கணக்குக்கு போகாமல் தமிழ்நாட்டில் மட்டும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்க பேட்டையை விட விசுவாசம் ஒரு கொஞ்சம் கலெக்ஷன் அதிகம். எவ்வளோன்னு கேட்குறீங்களா? ஒரு அஞ்சு கோடி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேடை மேடையிலேருந்து இறங்கிட்டார். பட் உலகளவில் பேட்டை வந்து இதை விட ப ரெண்டு மடங்கு அதிக வசூலை குவிச்சிருந்தது. அது வேற, இது கிளாஸ்ன்னு நம்ம பார்க்க முடியாது. இந்த பிஸ்னஸ் இங்கே அப்படி இருக்குன்றத சொன்னார். அவர் வந்து இப்போ சொல்லியிருக்காரு, இந்த படம் முதல் நாளில் இருபத்தி நான்கு புள்ளி எண்பத்தைந்து கோடி, அதாவது கிட்டத்தட்ட இருபத்தைந்து கோடி இந்த படம் வசூல் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிவு பண்ணியிருந்தார். இது நம்ம சொன்னதுக்கும் அப்புறம் அவர் திரையரங்க உரிமையாளர், விநியோகஸ்தர், பல திரையரங்க உரி உரிமையாளர்கள்கிட்ட அவருக்கு கான்டாக்ட் இருக்கும். அவர் அதனால் இந்த தகவல்கள் அவருக்கு ஆத்தென்டிக்காக கிடைச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நாம் சொன்னதுக்கும் அவர் சொன்னதுக்குமான வித்தியாசம்ங்கிறது என்ன, ஒரு கோடி ரூபாய் அவ்வளோதான். ஸோ இது முதல் நாளிலேயே அவர் பதிவு பண்ணது. இப்போ இந்த படத்தோட நான்கு நாள் வசூல் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தை பொறுத்தவரை இந்த படம் முதல் நாளில் அந்த இருபத்தாறு கோடி வசூலை பெற்றது. அடுத்த நாளிலிருந்து அந்த வசூல், அந்த இருபத்தி நாலு கோடிங்கிறது இல்லை. அடுத்த நாளே வந்து அந்த வசூலுங்கிறது கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் குறைஞ்சது. அடுத்த நாள் வந்து அந்த படம் ஒரு பதினைந்து கோடியை தான் வசூலாக எடுத்தது தமிழ்நாட்டில் மட்டும். அதுக்கடுத்து நீங்கள் ஆந்திரா, தெலுங்கா, நான் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஆரம்ப நாள் வசூலே வந்து அது மிகப்பெரிய அளவுக்கு இல்லை ஆந்திரா தெலுங்கானாவில். நான் அதுக்கு கா காரணங்களை வந்து நம்ம முந்தின வீடியோவிலே சொல்லியிருப்பேன். அந்த இரண்டாவது நாள் மூன்றாவது நாளெல்லாம் வந்து அங்கு குறைவான வசூல் தான் கிடச்சிது. நான்கு நாட்கள் முடிவில் ஆந்திரா தெலுங்கானா இரண்டு மாநிலங்களுக்கும் சேர்த்தே வந்து நான்கு கோடிக்கும் குறைவாகத்தான் இந்த படத்துக்கான வசூல் அமைஞ்சுது. அது மூணு புள்ளி எண்பத்தைந்து கோடி அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஆந்திரா, அதாவது தெலுங்கு மாநிலங்களில். கேரளாவில் வந்து கொஞ்சம் நல்ல வரவேற்பு இருந்தது, முதல் நாள் நல்லா இருந்தது. அதற்கு அடுத்தடுத்த நாட்களில் வந்து கொஞ்சம் குறைஞ்சா கூட ஒரு முப்பது லட்சம், நாற்பது லட்சம், தொண்ணூறு லட்சம் இந்த ரேஞ்சில் வந்துருச்சு அடுத்தடுத்த நாட்களில். முதல் நாளில் ஓரளவுக்கு நல்ல வசூல் கோடிகளில் வந்தது, அடுத்த நாளில் அது குறைந்துருச்சு. மொத்தமாக வந்து அங்கே நான்கு கோடி ரூபாயை இந்த படம் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் நான்கு நாட்களில் ஒட்டு மொத்தமாக இந்த படம் அறுபத்தெட்டு கோடியை வசூலாக எடுத்திருக்கு. மற்ற மாநிலங்கள் எல்லாத்துலேயும் சேர்த்திங்கனாக்கா இந்த படம் ஒரு ஒரு இருபது கோடிக்கும் குறைவான வசூலை தான் வந்து பெற்றிருக்கு. இதில் மிகப்பெரிய ஒரு வசூல் நடந்த இடம் வந்து கர்நாடகா. அதை சொல்ல மறந்துட்டேன். கர்நாடகாவில் மட்டும் இந்த படம் நான்கு நாட்களில் ஒன்பது கோடியை வந்து இது வசூலாக பெற்றிருக்கு. கம்பேரிட்டிவ்லி பார்த்தீங்கன்னா அது ஒரு நல்ல கலெக்ஷன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த படம் கர்நாடகாவில் அதிக அரங்குகள், தமிழ்நாட்டை விட அதிக அரங்குகள் கர்நாடகாவில் தான் வெளியிட்டிருந்தாங்க. குறிப்பாக பெங்களூரில் வந்து கிட்டத்தட்ட நூறு சினிமாக்களில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நூறு தியேட்டர்கள், ஸ்க்ரீன்ஸ் கணக்கு வேறு. கிட்டத்தட்ட ஒரு முதல் நாளில் ஆயிரத்தி நூறு ஷோக்களுக்கு அதிகமாக நடந்து அடுத்தடுத்த நாட்களிலும் கூட காட்சிகள் குறைக்கப்படலை. நான்கு நாட்களுமே வந்து காட்சிகள் அதிகப்படுத்தி இருந்தாங்க. அதே போல் இரவு காட்சிகள் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது சதவீதம் ஃபுல்லாக இருந்தது. ஸோ தமிழ்நாட்டுக்கு அடுத்து அதிக வசூல் வந்து இந்த படத்துக்கு கர்நாடகாவில் கிடைச்சிருக்கு. இந்தியாவில் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மற்ற பகுதியில், அதாவது வட இந்திய பகுதியிலெல்லாம் மொத்தமாக ஒரு இரண்டு அல்லது இரண்டு புள்ளி இரண்டு கோடி, இரண்டு புள்ளி இருபது லட்சம் நீங்கள் அப்படி வச்சுக்கலாம். ஸோ ரெண்டே கால் கோடியே இந்த படம் இந்தியாவின் மற்ற பகுதிகளில் வசூல் பண்ணியிருக்கு. ஸோ ஆக மொத்தத்தில் இந்த படம் இந்தியாவில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடியை வந்து நெருங்குற அளவுக்கு வந்து இந்த வசூல் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது வந்து உண்மையிலே வந்து ஒரு நல்ல வசூல் தான். இது ஒரு மோசமான அல்லது ஒரு தோல்வி படம் அல்லது எதிர்பார்த்த அளவுக்கு வசூல் அப்படியெல்லாம் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இது இந்த படத்தோட கண்டென்ட் தான், கதை அதுதான் அப்படிங்கிறது முடிவாகி போச்சு. அது ஜனங்க வந்து எல்லாரும் வந்து குறிப்பிட்ட ரசிகர்கள் மட்டும் இல்லாத எல்லோருக்குமான ஒரு சப்ஜெக்டாக இருந்தது. அதனால் மக்கள் வந்து படம் பார்க்கணும், அவங்களுக்கு வந்து அது பிடிச்சிருக்கணும் அப்படிங்கிற நிலைங்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுக்குது அதனுடைய வசூல் வந்து அதிகமாக வர்றதுக்கு. அந்த வகையில் இந்த படம் Vidaamuyarchi பொறுத்த வரைக்கும் அகில இந்திய அளவில் கிட்டத்தட்ட நூறு கோடியை வந்து இந்த படம் வசூலாக வந்து எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது வந்து உண்மையிலேயே வந்து அஜித்துக்கு மிகப்பெரிய ஒரு வசூல். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து அஜித்தோட கேரியர்லேயே வந்து மிகப்பெரிய ஓப்பனிங் வீக்கெண்டுன்னு சொன்னால் அது வந்து இந்த Vidaamuyarchi க்கு தான் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். இந்தியாவில் இந்த நிலைமை. வெளிநாடுகளில் இந்த படத்துக்கான ஓப்பனிங் வீக்கெண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, வெளிநாடுகளை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவில் தான் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அதே போல் அதிக அரங்குகளில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அமெரிக்காவில் நான்கு நாட்களில் ஒரு மில்லியன் டாலரை வந்து இந்த படம் வசூலிச்சிருக்கு. ஒரு மில்லியன் கிட்டத்தட்ட பத்து கோடி வந்து இந்த படம் முதல் வார இறுதியில் வசூலிச்சிருக்கு. அதுவும் கூட வந்து அஜித்தை பொறுத்த வரைக்கும் வந்து அவருக்கு தமிழ்நாட்டை தவிர மற்ற பகுதிகளில் வந்து மிகப்பெரிய ஓப்பனிங் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இத்தனை நாளில் கிடையாது. இப்போ வந்து சினிமா இப்போ உலகின் பல நாடுகளுக்கும் பரவிடுச்சு. அதுவும் குறிப்பாக Tamil Cinema மீது ஒரு ஆர்வம் எல்லாருக்குமே இருக்குது. அதனால் வந்து வைட் ரேஞ்ச் ரிலீஸுங்கிறது இப்போ நடக்குது. அதனால் இப்போ அஜித் படங்களும் வெளிநாடுகளிலும் வெளி மாநிலங்களிலும் நல்லா போகுது. அந்த வகையில் அமெரிக்காவில் மட்டும் இந்த படத்தினுடைய வசூலுங்கிறது பத்து கோடி, அதாவது ஒரு மில்லியன் டாலராக இருக்குது அந்த நான்கு நாட்களில். மற்ற நாடுகள், உலகெங்கும் இருக்கிற மற்ற எல்லா நாடுகளையும் சேர்த்தா கூட இந்த படத்துக்கான வசூல் நாற்பது கோடியை தாண்டலை அப்படிங்கிறது தான் வந்து யதார்த்த நிலைமை. அதாவது ஐம்பது கோடியை கூட நெருங்க முடியவில்லை அப்படிங்கிறது எக்ஸாக்டான ரிப்போர்ட்டாக இருக்குது. அதே போல் வந்து இந்த புதுப்படங்கள் வெளியாகும் போது ஓப்பனிங் வீக், அந்த வீக்கில் வந்து அவங்களுடைய ரேங்க் போடுவாங்க. அதாவது காம்ஸ்கோர் அப்படிங்கிற தளத்தில் இந்த படம் என்ன இடம் பிடிச்சிருக்கு, டாப் பத்து படங்கள் அப்படின்னு போடுவாங்க. அந்த டாப் பத்தில் Vidaamuyarchiக்கு இடம் கிடைக்காமல் போய்விட்டது. அது ஒன்று தான் வந்து பெரிய ஒரு குறை. மற்றபடி வந்து வெளிநாடுகளில் இதுவரைக்கும் அஜித் படங்கள் இத்தனை படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு இல்லையா, அந்த படங்களில் அந்த படங்களுக்கான வரவேற்பு அதை விட வந்து இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. அதே போல் இந்த நான்கு நாட்களிலும் வந்து ஓரளவு திருப்தியான வசூல் தான் வந்து கிடைச்சிருக்கு. சரி, இனிமேல் வந்து எப்படி இருக்கும் இந்த படத்துக்கான வரவேற்பு அல்லது படம் பார்க்குற பார்வையாளர்கள் எண்ணிக்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று திங்கட்கிழமை வேலை நாள். பல ஊர்களிலும் உள்ள தியேட்டர்களில் என்ன மாதிரி புக்கிங் இருக்குது, படம் எப்படி போகுது அப்படின்னு போய் பார்க்கும்போது இன்றைக்கி வந்து எதிர்பார்த்த மாதிரியே வந்து கடுமையான வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு. பல ஊர்களிலும் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு ஆடியன்ஸ் இல்லை. அதுவும் குறிப்பாக வட இந்திய பகுதியிலெல்லாம் வந்து சுத்தம் ஒரு டிக்கெட் கூட சேலாகாத ஒரு நிலையெல்லாம் பார்க்க முடியுது. மேக்சிமம் எல்லா காட்சிகளும் வந்து பச்சை நேரத்தில் தான் பார்க்க முடியுது. இங்கே தமிழ்நாட்டிலேயே வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ட்ராப் பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத அட்டண்டன்ஸ் வந்து இல்லை, பார்வையாளர் வருகை வந்து குறைவாக இருக்குது. அது நாளை தைப்பூச நாள், அந்த ஒரு விடுமுறையாக நினச்சி ஒருவேளை நான் நாளைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எப்படி பார்த்தாலும் இந்த வாரம் முழுக்க இந்த படம் ஓடி அடுத்த வாரம் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இறுதியில் வந்து இந்த படம் என்ன வசூலை எடுக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். நான் ஏற்கனவே முந்தின வீடியோவில் வந்து இந்த படம் முதல் நாள் சந்தித்த அந்த வரவேற்பை தொடர்ச்சியாக நான்கு நாட்களிலும் சந்தித்தால் அது இரநூறு கோடியை தாண்டும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ இருக்கிற இந்த நிலவரப்படி இந்த நான்கு நாட்களிலும் இந்த படத்துக்கான மொத்த வசூல் உலகெங்கும், இந்தியாவில், தமிழ்நாட்டில் எல்லாம் சேர்த்து மொத்த வசூல் வந்து நூற்றி நாற்பது கோடிக்கும் ஒரு சில கோடிகள் குறைவு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. நம்ம எதையை வந்து மிகைப்படுத்தி சொல்லணும்னோ அல்லது மட்டம் தட்டி சொல்லணும்னோ நமக்கு எந்த ஆர்வமும் கிடையாது. உண்மையாக நம்ம சொல்கிறோம், இருக்கிறது என்னவோ அதை வந்து சொல்கிறோம். இது ரஜினி படமாக இருந்தாலும் நான் வந்து இதைத்தான் சொல்லியிருப்பேன். ஏன்னா இப்போ Vettaiyan ரிலீஸ் ஆகும்போது சிலர்லாம் Vettaiyan முதல் நாள் வசூல் நூற்றம்பது கோடி, நூற்றி இருபது கோடி அப்படியெல்லாம் போஸ்டர் அடிச்சு விட்டுருந்தாங்க. நம்ம அதை அப்படியே தூக்கி வந்து இங்கே இப்போ இவ்வளோ வசூல் கலெக்ஷன் பாரு பின்னிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கலா யதார்த்தம் தெரியும், என்ன வசூல் உண்மையான வசூலுங்கிறது தெரியும். அதனால் வந்து நான் முதல் நாளில் அந்த படத்தினுடைய வசூல் என்னங்கிறத எக்ஸாக்டாக சொன்னேன். எழுபது கோடி ப்ளஸ் அப்படின்னு தான் நான் சொன்னேன். அதுதான் உண்மை அப்படிங்கிறது நிரூபணமாச்சு. அதே மாதிரி தான் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் முதல் நாளில் என்ன வசூல் அப்படின்னு சொன்னோம், அதை தான் இந்த நான்கு நாட்களிலும் என்ன நடந்ததுங்கிறத தீர விசாரித்து நாமே வந்து பல இணையதளங்களிலும் வந்து தேடி பார்த்து இந்த படம் புக் my ஷோவில், டிக்கெட் நியூவில், வெளிநாட்டு தளங்கள்லாம் எப்படி இந்த படத்துக்கான வரவேற்பு இருக்குது, படம் ஓடிக்கிட்டு இருக்கும்போதே தேட்டரில் எத்தனை பேர் உட்காந்து பார்க்குறாங்கன்ற டீட்டெயில் உள்பட தேடி பிடிச்சி தான் இந்த விவரங்களை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இது கிட்டத்தட்ட, அதாவது நான் சொல்கிற இந்த வசூல் தொகையில் அதிகபட்சம் ஒன்று அல்லது ரெண்டு சதவீதம் மிகையாக இருக்கலாம் அல்லது குறைவாக இருக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி இதுதான் Vidaamuyarchi படத்தோட முதல் வார இறுதியில் கிடைத்திருக்கிற வசூல் தொகை.